இந்த VGS மகாலில் 2 வாரங்களுக்கு முன்பு கடவுள் மறுப்பு திராவிடர் கழக கருத்தரங்கிற்கு வந்திருந்தேன். அனைத்தையும் கேட்டேன். உரை அருமையாக இருந்தது. அவர்கள் சொல்வதை புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் மனதால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தற்போதும் தங்களின் உரையை முதலிருந்து கேட்டேன். இதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் மனதளவில் எந்த ஒரு சலனத்தை ஏற்படுத்தவில்லை. எனது கேள்வி, புரிந்து கொள்வது, அறிவு புரிந்து கொள்வதை மனது ஏற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? அதாவது இப்ப நம்ம வந்து சிலவங்க சொல்லுவாங்க, அவர் என்ன சொல்றாருங்கிறது எனக்கு புரியுது, ஆனா எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. அவர் சொல்றாருன்னு எனக்கு புரிஞ்சுக்கிட்டு, ஆனா எனக்கு அதுல உடன்பாடு இல்லைங்கிற மாதிரி அந்த அர்த்தம் தான். அதை புரிஞ்சுக்கிட்டதுங்கிறது எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிடுது. நாம வந்து அவர் சொன்ன கருத்து நமக்கு பொருந்துதா பொருந்தலையாங்கிறது தான். நமக்கு எந்த அளவுல பொருந்துதுங்கிறது தான் நமக்கு வேண்டியது. நமக்கு பொருந்துற அம்சம் மட்டும்தான். புரிஞ்சுக்கிட்டதுங்கிறது எல்லாரும் புரிஞ்சுக்கிடுவாங்க. இப்ப நமக்கு வந்து அது தேவையே இல்லைன்னு சொல்லி சொன்னா அது சொல்றது நம்ம புரிஞ்சுக்கிட்டது என்ற அர்த்தம் இல்லை. நமக்கு வந்து உண்மையிலேயே நமக்கு அந்த பிரச்சனையை வந்து நமக்கு சால்வ் பண்ணணும், நமக்கு ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும்னு சொன்னா அந்த ப்ராப்ளம் சார்ந்து நம்ம சிந்திப்போம். இப்ப அவரு சொல்றது புரிஞ்சுக்கிடணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. நம்முடைய ப்ராப்ளம் சார்ந்து நம்முடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு இது இருந்துன்னு சொல்லி சொன்னா நம்முடைய அப்ளிகேஷன் சம்பந்தமா நம்ம அதை முடிவு பண்ணுவோம். அப்போ புரிதல்ங்கிறது நம்முடைய தேவை சம்பந்தமான புரிதலா இருந்ததுன்னா உடனே அது செயலுக்கு வந்துடும். அவரு சொல்றது நம்ம விளங்குது விளங்கலைன்னு சொல்லி சொன்னா, இப்ப ஒருத்தர் வந்து ஒரு இங்கிலீஷ் சொல்றாரு, மேத்தமெட்டிக்ஸ் சொல்றாருன்னு சொன்னா அவர் என்ன சொல்றாரு நம்ம புரியுது, அவ்வளவுதான். இது நம்முடைய லைஃபுக்கு என்ன மாதிரி பயன்படுதுன்னு சொல்லி சொன்னா அந்த அப்ளிகேஷன்ல வந்து எந்த சொல்லி சொன்னா அப்ளிகேஷன் ரிலேட்டடா நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா தான் அது நம்முடைய வாழ்க்கையை டச் பண்ணும். நம்முடைய வாழ்க்கைக்கு இது அவசியமே இல்லாத ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா அதுக்காக புரியாதுன்னு அர்த்தம் இல்லை, எல்லாருக்கும் புரியத்தான் செய்யும். நமக்கு அதுல எந்த செய்தியுமே இல்லை. இப்போ உதாரணமா நம்ம நியூஸ் பேப்பர்ல படிக்கிறோம், எத்தனையோ துக்ககரமான சம்பவங்கள் இருக்கு, ஆக்சிடென்ட் இருக்கு, என்னெல்லாமோ இருக்கு. நம்ம அது ஒரு செய்தியா வாசிச்சுட்டு போயிட்டு இருப்போம். அது வந்து நம்முடைய சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தா நமக்கு துக்கமோ மகிழ்ச்சியா கொடுக்கும். அப்ப நம்முடைய மேட்டரா மாறி நம்முடைய மேட்டரா இருந்தா மட்டும்தான் அது நமக்கு வேலை செய்யும். நமக்கு சம்மந்தம் இல்லைன்னா அதுக்காக நீங்க பேப்பர் படிச்சா விஷயமே விளங்கலைன்னு அர்த்தம் இல்லை, எல்லாம் புரியத்தான் செய்யும். நமக்கு தொடர்பு இருக்கா இல்லையாங்கிறதா. நமக்கு தொடர்பு படுத்தி இருந்ததுன்னா சிலது தொடர்பு இல்லைன்னு அர்த்தம், தொடர்பு இருந்ததுன்னா நமக்கு பிரயோஜனமா இருக்கும்.